முகூர்த்தம்னு பந்தல் போட்டா போதும், யாரோ வந்துடுறாங்க. இது யாரு இது?
சீதாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க.
தகப்பனா ஸ்தானத்துல இருந்து பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய வந்தது.
செய்யுங்க செய்யுங்க, இதை செய்ய போறாரா? செய்யட்டும் செய்யுங்க.
ஆயா ஆயா, இந்த சந்தோஷமான நேரத்துல நீங்க மட்டும் இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். நீங்க வந்துட்டீங்க.
அசோக், எனக்கும் இதை விட ஒரு சந்தோஷமான நாள் என் வாழ்க்கையில வேற எதுவுமே இருக்க முடியாது. இந்த கோலத்துல பார்க்க எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
முகூர்த்தத்துக்கு நேரமாறது, மாப்பிள்ளைய கூப்பிடுங்க.
போய் உட்கார்.
பொண்ணுக்கு அம்மா இங்க இருந்தாங்களே, எங்கேப்பா?
இங்கதானே இருந்தாங்க, எங்க போனாங்க?
சாப்பிட போயிட்டாங்களா? அதுக்குள்ள சோத்துக்கு இப்படி பறக்குறாங்களே, பிள்ளைக்கு இப்படி பசி. வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
அப்பா, நான் கூட டூ நீ அன்னைக்கு என்ன தூங்க போட்டுட்டு போயிட்ட இல்ல, முழிச்சு பார்த்தா அம்மா மட்டும்தான் படுக்கையில இருக்காங்க.
நிறுத்துங்க அசோக், நிறுத்து. தாலியை கட்டாதே, இந்த கல்யாணம் நடக்க கூடாது.
வேலைக்காரி கல்யாணத்துல வந்து கல்யாணம் பண்றாரு. ஐயர் பயந்துக்கு போறாரு. சார் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். டேய் கட்டா தள்ளு, கட்டா பார்.
வேண்டாம் தம்பி அசோக், நான் சொல்றதை கேளு, வேண்டாம்.
நீ யார் உத்தரவு போடுறதுக்கு? நீ கட்டுறா தாலிய.
நீ கட்டுறியா நான் கட்டவா?
ஆயா, ஏன் இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்றீங்க?
காரணத்தை கேட்காத, அதை சொல்றது இல்லைன்னு நான் சத்தியம் பண்ணிருக்கேன். ஆனா இந்த கல்யாணம் உனக்கு நல்லது இல்லைன்னு மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும்.
பைத்தியக்காரின்னு நினைக்கிறேன். இல்ல, நான் தெய்வத்துக்கு சமமா மதிக்கிறேன் தாய் இவங்க. என்னுடைய நன்மைக்காக வேற யாரையும் விட கடவுள்கிட்ட அதிகமா பிரார்த்தனை செய்யறவங்களும் இவங்கதான். தகுந்த காரணம் இல்லாம இந்த கல்யாணத்தை நிறுத்த மாட்டாங்க. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
வாமா, பையனை பாரு.
அவரை எங்க பாக்குறேன்? பல வருஷங்களா பிரிஞ்சிருந்த துணைய ஆசை தீர பாக்குறேன். குற்றங்கள் எல்லாம் குணங்களா மாறி நிக்கிற தெய்வீக காட்சியை பாக்குறேன்.
தாயே, இந்த நிலைக்கு என்னை உயர்த்தினதே நீதானே. குடும்பத்துல ஆசை வச்சதால நான் கைதியானேன். அதே குடும்பத்துல எனக்கு இடம் இல்லைன்னு நீ ஒதுக்குனதால நான் யோகியானேன்.
என் தலையில நானே மண்ணை வாரி போட்டுட்டேன். உலகத்துக்கெல்லாம் நீங்க சுவாமியா இருக்கலாம், ஆனா எனக்கு நீங்க கணவர் தான். என்னுடைய குற்றங்கள் எல்லாம் மன்னிச்சிருங்க, என்னை ஏத்துக்குங்க.
நான் இப்ப தனி மனிதன் அல்ல, உலகத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொது மனிதன். அப்படிப்பட்ட ஒருவனை உனக்கு மட்டுமே சொந்தமானவனா உரிமை கொண்டாடுறது சமுதாயத்துக்கு இழைக்கிற அநீதி இல்லையா?
எனக்கு வேணும். நீங்க எனக்குன்னு இருந்தப்போ உங்க பெருமையை நான் உணரல. உங்க பெருமையை நான் உணர்றப்போ நீங்க எட்டாத உயரத்துக்கு போயிட்டீங்க. நீங்க கோபுரம், நான் குப்பை மேடு.
சிவகாமி, பாத்தியா? இங்கேயும் வந்துட்டான். இந்த கடை இந்த அநியாயத்தை. பல வருஷமா குழந்தை இல்லையே எங்க தவம் கிடந்து கோயிலுக்கெல்லாம் போய் குளத்துல எல்லாம் நீராடி நாங்க பெற்ற ஒரே பிள்ளை இவன்.
பெத்த பிள்ளையா, கடவுள் கொடுத்த பிள்ளையா?
நான் வந்துடுறேன், ஒரு விஷயம் பேசிட்டு வந்துடுறேன். எனக்கு ஒண்ணும் சந்தேகம் இல்லை, ஒரு விஷயம் வந்துடுறேன், இருங்க. என்ன சிவகாமி இது? இந்த சாமி எசக பிசகா கேள்வி எல்லாம் கேட்கிறாரு. அன்னைக்கு இதே கேள்வி கேட்டாரு, இன்னைக்கு இதே கேள்வி கேட்கிறாரு. பேசாம என்ன எப்படி திரும்பி போயிடலாமா?
அதெல்லாம் வேண்டாங்க.
ஆமா கரெக்ட், தேங்காய் எல்லாம் அங்க வர வச்சுட்டோம்.
அவரு ஆமாங்க, அவருக்கு எல்லாம் தெரியும். நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், நீங்க தான் நம்ப மாட்டேங்கிறீங்க.
என்ன செய்யறது, பகுத்தறிவுன்னு ஒண்ணு எதையுமே நம்ப விடாம தடுக்குறேன்.
உங்களுக்கு பகுத்தறிவுக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லதான், சம்பந்தம் இல்லாத விஷயத்தை தான் நான் மாட்டிக்கிறேன். இப்போ உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? உன்னை கல்யாணம் பண்ணிக்கல நானு.
சரி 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 விடுங்க. சாமிக்கு தெரிஞ்சா என்னங்க, நம்ம பிள்ளைக்கு தானே தெரியக்கூடாது.
கரெக்ட், சாமி தான் நம்ம பிள்ளை இல்லையே, அவருக்கு தெரியல. அவர் பேர் என்ன சாமி? ராமசாமி. சாமி சாமி
சுவாமின்னு கூப்பிடுங்க. நீங்க வாங்க பேசலாம்.
குப்புசாமி, வெறும் சாமி இல்ல, வெறும் சாமி. சாமி, எல்லா குழந்தைகளுமே கடவுள் கொடுக்கிற குழந்தைகள் தானே. எங்க வயசுல வந்து அபூர்வமா பிறந்த இந்த குழந்தையினுடைய கல்யாணத்தை இந்த பொம்பளை வந்து நிறுத்துறாள, இது என்ன நியாயம் இது?
தாயே, நீ யார அதிகமா நேசிக்கிறையோ அவங்களைத்தான் அதிகமா துன்பப்படுத்துற.
உண்மைதான், என்னுடைய அன்பு எல்லாருக்கும் தொல்லைத்தான் கொடுத்திருக்கு. ஆனா இந்த பெண்ணுடைய தாய் இவங்க.
இவங்க யார்? தன் குழந்தைக்காக அத்தனை சுகத்தையும் தியாகம் செய்த உத்தமி.
ஐயா இந்த தாய்க்கு ஒரு குழந்தை இருந்து பல வருஷங்களுக்கு முன்ன காணாம போயிடுச்சு.
சாமி,
ஆயா அந்த கதையை எனக்கு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை பிறந்தா என் வயசு தான் இருக்கும்னு சொல்லுவாங்க.
அதனால இந்த வயசு பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவங்கள தன்னுடைய பிள்ளைகளா பாவிக்கிறது இந்த அம்மாவுடைய வழக்கம். அவங்க கருத்துப்படி இவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய குழந்தைகள். சகோதரனும் சகோதரியும் எப்படி கல்யாணம் செய்துக்கலாங்கிறது தான் அவங்களுடைய குழப்பம். அப்படித்தானே?
எல்லாருமே அண்ணன் தங்கச்சின்னா அப்பா நான் என் தங்கச்சியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தங்கச்சி,
தெய்வத்தோட பிரதிநிதியா இருந்து நான் சொல்றேன், இந்த மணமக்கள் ரெண்டு பேரும் கடவுளின் அருளுக்கு பரிபூர்ணமா பாத்திரமானவங்க. கணவன் மனைவியா வாழ்றதுக்குரிய தகுதியும் உறவும் உள்ளவங்க.
நீங்க சொன்ன பிறகு எனக்கு ஆட்சேபனை இல்லை.
ரொம்ப மகிழ்ச்சி. போய் கல்யாணத்தை நடத்துங்க.
முகூர்த்த நேரம் முடிஞ்சு போயிடுச்சே.
இன்னை விட நாளைக்கு நல்ல நாள். இதே இடத்துல இன்னொரு கல்யாணம் கூட நடக்க போகுது. அதோட சேர்த்து இதையும் வச்சுக்கோங்க.
ஐயோ, சாமிகள் சொன்னா சரிதான். சாமிகள் கையில நிறைய முகூர்த்தம் ரெடியா இருக்குது. அப்படியே
குழந்தை, இந்த சந்தோஷமான நேரத்துல உன் மனசுல மட்டும் ஏதோ ஒரு குறை இருக்கே.
சாமி கிட்ட எதையும் மறைக்கூடாதுமா, உண்மையை சொல்லிடு.
நல்ல குழந்தை, சொல்ல மாட்டான். நான் சொல்றேன், இந்த நேரத்துல உன் அப்பா இங்க இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? சிறு வயசுல ஒரு குழந்தை பொம்மை மேல உசுரையே வச்சிருந்தியே, ஏன்?
அது நிஜ குழந்தைன்னு நினைச்சேன்.
அது குழந்தை இல்ல வெறும் பொம்மைன்னு தெரிஞ்சதும் அது மேல உள்ள ஆசையை விட்டுட்ட இல்லையா? அதே மாதிரி இதுவரைக்கும் நீ அன்பு செலுத்துற தகப்பன் உண்மையாகவே உன் தகப்பு இல்லைன்னு தெரிஞ்சா அவன் மேல உள்ள ஏக்கத்தை விட்டுட்டு உண்மையான தகப்பு மேல அன்பு செலுத்துவியா?
சாமி, நல்ல விஷயங்களை தெளிவா சொன்னாலே இந்த காலத்து பசங்களுக்கு புரியறது இல்ல. நீங்க என்னன்னா விக்ரமாதித்தன் கதையில வர வேதாளம் புதிர் போடுற மாதிரி போடுறீங்க. குழந்தை பயந்துக்கு போகுது. எனக்கே நீங்க சொன்னது ஒண்ணும் புரியல. அப்பா பொம்மை ரெண்டு தான் புரிஞ்சுது. பதிலையும் நீங்களே சொல்லிடுங்க.
இது வரைக்கும் நீ தகப்பனா நினைச்சுக்கிட்டு இருந்தது உன் தாயினுடைய நண்பன். இந்த விஜயபாபு தான் உன்னுடைய உண்மையான தகப்பன்.
நம்ம சாமியை கொண்டு போய் எக்ஸிபிஷன்ல விடணும். தொலைஞ்சு போற குழந்தையெல்லாம் டான் டான்னு கண்டுபிடிச்சு அப்பா கிட்ட கொடுத்துருவேன்.
என்ன ஆபரேஷன் முடிஞ்சு ஒரு வாரமா இருதுல்ல, நான் இன்னைக்கு உன் கண் கட்ட அவுக்க போறேன். கண்ணை ரொம்ப மெதுவா திறக்கணும், சரியா?
சரி மாமா.
அம்மா, அம்மா,
என்னம்மா சொல்ற?
டாக்டர், டாக்டர், எனக்கு பார்வை வந்துடுச்சு. கண்ணு நல்லா தெரியுது டாக்டர்.
Very good.
அந்த படத்துல இருக்கிறது என் அம்மா. அவங்க படம் இங்க எப்படி வந்தது?
விஜயோட மகளா நீ? உன் அம்மா என் தங்கம்மா, நான் உன்னோட மாமா.
சாமி, இன்னொரு தம்பதிகள் வருவாங்கன்னு சொன்னீங்களே, அவங்களை காணுமே. இந்த கல்யாணத்தை முடிச்சுக்கலாமா?
அதோ
அம்மா, யாரு? அம்மா, யாரு? அம்மா, எனக்கு வாழ்வு கிடைச்சிருச்சு. சாமி தான் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாங்க. நானும் மாறிட்டேன். இப்ப நான் குழந்தைகளை கண்டிக்கிற தாய் இல்லை, ஆதரிக்கிற தாய். அம்மா, அம்மா, என் கண்ணி நல்ல குணமாயிடுச்சுமா. இனிமே உன்னை நல்லா பார்க்க முடியுமா?
விஜயா,
அண்ணா,
ஏய், உன்னை இந்த கோலத்துல பார்க்கவா நான் வெளிநாடு போனேன்?
எனக்கு ஒரு குறையும் இல்லை அண்ணா.
இல்லம்மா, நீ பட்ட பாட்டெல்லாம் மீனு சொன்னா என்கிட்ட.
மீன் எப்படி தெரியும் உங்களுக்கு?
சுவாமிகள் செய்த அற்புதம் தான் அது. தன் கண் பார்வைக்காக சுவாமி கிட்ட முறையிட்டா மீனும், என் தங்கைக்காக நான் முறையிட்டேன். அவளை என்கிட்ட ஒப்படைச்சு அவளையும் குணப்படுத்தி இப்போ ஒன்னையும் என்கிட்ட கிடைக்கும்படி செய்துட்ட.
சுவாமிஜி is great. இந்திய மகான்களுடைய சக்தி ரொம்ப ரொம்ப கிரேட்.
அம்மா, இவங்கதான் மாமி. அண்ணியா?
விஜயா, எலிசபெத் உன்னை பார்த்தது இல்லையே தவிர உன்னை பத்தி பேசாத நாளே கிடையாது.
இந்திய பெண்களுக்கு ஹஸ்பண்ட் தானே எல்லாம், நானும் அப்படித்தானே இருக்கணும்.
சுவாமி, என்ன போல துன்பப்பட்டவங்களும் இருக்க முடியாது, இப்ப என்ன போல ஆனந்தப்படுறவங்களும் இருக்க முடியாது.
கடவுளுடைய கணக்குல வரவும் செலவும் சரியா தான் இருக்கு.
அது சரி, கடவுளுக்கு என்ன இன்கம் டாக்ஸா இருக்குது? வரவு செலவு கணக்கெல்லாம் கரெக்டா எழுதிடுறாரு. சாமி, இன்னும் யார் யார் வருவாங்களோ, என்னென்ன கதை சொல்லுவாங்களோ, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடலாமே.
தம்பி இப்படி வா.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்கி, சீக்கிரம் கட்டு.
வாழ்க வாழ்க.
கொடுத்து வச்சவன் நான், கொடுத்து வச்ச.
சாமி சுத்தம் இவன் தான்.
அம்மா, அம்மா, ஐயோ, உங்களை ஏமாத்துட்டேன், உங்களை ஏமாத்துட்டேன். ஐயோ, ஐயோ, அப்பா, ஐயோ, அப்பா, அப்பா, அப்பா. மார்த்தாண்ட கூட்டத்துல சேர்ந்து சாமியார கொண்ட போன வந்தேன். உங்களையே கொண்ட பாவி ஆயிட்டேன் அம்மா. என்ன பாருங்கம்மா, என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்கம்மா. அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா.
மகான்களை கொலை செய்யறது உலகத்துல தொன்று தொட்டு நடக்கிற காரியமா போச்சு. நல்லவங்களா நாட்டுக்கு தேவையானவங்களா இருக்கிறது ரொம்ப ஆபத்து. என்ன மாதிரி இருந்துட்டா ஒரு ரொம்ப இல்லை.
யாரும் அழக்கூடாது. நம்ம விட்டு பிரிஞ்சு தெய்வத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் ஒரு ஆத்மாவுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டிய நேரம் இது. இவ சாதாரண பெண் இல்லை. குடும்ப தர்மங்களுக்காகவே வாழ்ந்தாள், குடும்ப தர்மங்களுக்காகவே மடிந்தாள். இந்த மண்ணிலே சில காலம் உழவிய தெய்வம் இவள். தெய்வமே, நீ வாழ்க, நீ வாழ்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வ.